வணக்கம். இலவச வீட்டுமனை பட்டா யாருக்கெல்லாம் கிடைக்கும்? தமிழக அரசு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றின முழுமையான தகவலை இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை செலக்ட் பண்ணி அதில் ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழக அரசு மக்களுக்காக பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்து வருகின்றது. அந்த வகையில் பட்டா இல்லாத இடங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டு
கடந்த 2006ஆம் ஆண்டு திட்டம் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலம் பல ஏழை குடும்பங்கள் பயனடைந்து வருகிறார்கள். சென்னையில் எந்தவித ஆட்சேபனையும் இல்லாத புறம்போக்கு பகுதியில் 29,000த்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு பட்டா வழங்குவதற்கான பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகிறது. மேலும் 10 ஆண்டுகளுக்கு மேலாக அவர்கள் அங்கு வசிக்க வேண்டும். அந்த இடத்தில் எந்தவித ஆட்சேபனையும் இருக்கக்கூடாது எனவும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இந்த திட்டத்தின் மூலமாக 3 லட்ச ஏழை குடும்பங்களுக்கு ஒதுக்கப்படும் நகர்ப்புறங்களில் 1.25 முதல் 1.5 சென்ட் வரையிலும் வழங்கப்படுகிறது. மேலும் அரசு புறம்போக்கு அல்லது நத்தம் நிலங்களில் இந்த புறம்போக்கு இடங்கள் இருக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளனர். மேலும் அந்த இடங்களில் நீர்நிலைகளோ கோவில் நிலமும் கால்வாய் போகும் இடமாக இருந்தால் பட்டா வழங்க முடியாது. அங்கு வசிக்கும் மக்கள் பட்டாவிற்கு விண்ணப்பித்தவுடன் சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள் நேரில் வந்து ஆய்வு செய்து எந்தவித ஆட்சேபனமும் இல்லாத பட்சத்தில் பட்டா வழங்குவதற்கான பணிகளை மேற்கொள்வார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.